السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹு அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட, கபூல் செய்யப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. இன்று வரக்கூடிய இரவு இன்ஷா அல்லாஹ் மிஅராஜ், இஸ்ரா மிஅராஜுடைய இரவு. மிஅராஜ் என்ற விண்ணேற்ற பயணம் உலக வரலாற்றில், இஸ்லாமிய வரலாற்றில் இதுவரை நடந்திராத, இனியும் நடப்பதற்கு வாய்ப்பில்லாத ஒரு அதிசயமான சம்பவம். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட அந்த விண்வெளி பயணம் அது கனவு நிகழ்ச்சி அல்ல, விழிப்பிலே நடந்த ஒரு அதிசயமான நிகழ்ச்சி.
ரூஹோடு அவர்கள் சென்றார்கள். அவர்களுடைய ரூஹு சென்றது என்பது அல்ல, உடலோடு, பௌதீக உடலோடு மேற்கொண்ட ஆன்மீக பயணம். அந்த பயணத்தை குறித்து குர்ஆன் பேசுகிறது. ஹதீஸிலே தெளிவாகவும் நிறைவாகவும் பேசப்படுகிறது. உமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட அந்த இஸ்ரா மிஅராஜினுடைய பயணத்தை மூன்று கட்டங்களாக பிரிக்கலாம். ஒன்று, மஸ்ஜிதுல் ஹராம் மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் சென்ற ஒரு பயணம். அடுத்த கட்டம் பைத்துல் முகத்தஸில் இருந்து வானங்களை கடந்து சித்ரத்துல் முன்தஹா வரைக்கும் மேற்கொண்ட ஒரு பயணம். முதல் கட்ட பயணத்திற்கு இஸ்ரா என்று குர்ஆன் சொல்கிறது. இரண்டாம் கட்ட பயணத்திற்கு மிஅராஜ் என்று ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. சித்ரத்துல் முன்தஹாவில் இருந்து அடுத்து மூன்றாவது கட்டம் ஒரு பயணம் நடைபெற்றது. அந்த பயணம் இடமில்லாத ஒரு இடத்தை நோக்கி, காலமில்லாத ஒரு காலத்தை நோக்கி மேற்கொண்ட பயணம். அந்த பயணத்திற்கு மேன்மக்கள் சொல்லித் தருகிற ஒரு பெயர் இஅராஜ். இப்படி மூன்று வகையான பயணமும் உடலோடு நடந்தது என்பதுதான் நாம் இங்கு அதிசயமாக கூற வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு செய்தி. இந்த பயணத்துல ரெண்டு விதமான கேள்விக்கான பதிலை நாம் தேட வேண்டியது இருக்கிறது. ஒன்று, இது உடலோடு மேற்கொண்ட பயணம்தான். இன்னொன்று, இந்த பயணம் மூன்று கட்டங்களாக ஏன் நடந்தது? மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து நேரடியாகவே விண்ணிலே பயணம் மேற்கொள்ள வேண்டியதுதானே, ஏன் மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வந்து அதற்கு பிறகு அங்கிருந்து விண்ணேற்ற பயணம் தொடர வேண்டும் என்றொரு கேள்வி. இந்த கேள்விக்கெல்லாம் குர்ஆனும் ஹதீஸும் தெளிவான பதிலை நமக்கு தருகிறது. சங்கைக்குரிய பெரியவர்களே, பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானியுடைய வீட்டிலே படுத்திருக்கிறார்கள். அன்று இரவு உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி, பெருமானாருக்கும் சகோதரி.
அந்த வீட்டிலே படுத்திருக்கிற பொழுது இரவிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்குகிறார்கள். ஆனால் எப்படி இறங்கினார்கள் என்று புகாரிலே ஹதீஸ் வருகிறது. முகட்டை பிரித்து அங்கிருந்து கீழே குதிக்கிற மாதிரி இறங்குகிறார்கள். சாதாரணமான வாசல் வழியாக வரவில்லை, கதவை திறந்து கொண்டு வரவில்லை, மாறாக முகட்டை பிரித்து அங்கிருந்து கீழே இறங்குகிறார்கள். இந்த செயல், நான் இப்பொழுது வந்திருப்பது ஒரு வித்தியாசமான ஒரு பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வது என்பதை தனது வருகையினுடைய அந்த முறையை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்தி விட்டார்கள். கூரையை பீத்துக் கொண்டு இறங்கிய பெருமானார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிய உடன் அந்த கூரை இரண்டாக பிரிந்து பிளவுபட்டு இடம் கொடுத்த அந்த கூரை பிறகு அது ரெண்டும் ஒன்றாக சேர்ந்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தினுடைய பூமியினுடைய வான் கூரையாக இருக்கிற அந்த வானத்தை பிளந்து அவர்கள் செல்ல இருக்கிறார்கள் என்பதை குறித்த ஒரு செய்தி மாத்திரம் அல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீட்டிலிருந்து மஸ்ஜிதுல் ஹராமுக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். மஸ்ஜிதுல் ஹராமிலே ஜம்ஜம் கிணற்றுக்கு அருகே கொண்டு செல்லப்படுகிறார்கள். அங்கே கொண்டு சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சு பிளக்கப்படுகிறது. ஒரு இதய அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. அந்த நெஞ்சு ஏன் பிளக்கப்பட்டது, எதற்காக பிளக்கப்பட்டது என்பதை குறித்த செய்தி நாம் இன்ஷா அல்லாஹ் இரவிலே நடக்கப் போகிற பயானிலே தெரிந்து கொள்ளலாம், வாய்ப்பு இருந்தால். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த நெஞ்சை பிளந்து செய்யப்பட போகிற இந்த ஆபரேஷன், இந்த அறுவை சிகிச்சை, அதுல எந்த சேதாரமும் இருக்காது என்பதை உணர்த்துகிற வகையில எப்படி கூரை பீக்கப்பட்ட பொழுது அங்கிருந்து எந்த ஒரு பிசுறும் கீழே விழவில்லை, எந்த சேதாரமும் அந்த கூரைக்கு ஏற்படவில்லை. இதை போலத்தான் உங்கள் நெஞ்சை பிளக்கப் போகிறோம், அப்பொழுதும் உங்களது நெஞ்சுக்கு உங்க உடம்புக்கு எந்த சேதாரமும் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பதை அவர்கள் வருகையின் மூலமாக உணர்த்தி அந்த பயணம் அங்கிருந்து தொடங்குகிறது. பல நாட்களுக்கு, பல வாரங்களுக்கு, பல மாதங்களுக்கு செய்யப்படுகிற பல்வேறு சம்பவங்கள், நிறைவான சம்பவங்கள் ஒரே ஒரு இரவில கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுவும் இரவின் கொஞ்ச நேரத்தில் மேற்கொள்கிறார்கள் என்பது குர்ஆனுடைய அந்த சொல்லாற்றல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இது ஒரு அதிசயமான பயணம், இது கனவு பயணம் அல்ல.
இது உடலோடு மேற்கொண்ட ஒரு ஆச்சரியமான பயணம் என்பதை ரப்புல் ஆலமீன் இதை பற்றி சொல்ல தொடங்குகிற பொழுது குர்ஆன் ஷரீஃபிலே சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி என்று சுபஹானா என்பதை கொண்டு அவன் ஆரம்பிக்கின்றான். பொதுவாக சுபஹானல்லாஹ் என்று எப்பொழுது நாம் சொல்ல வேண்டும், சொல்லுவோம் என்றால், ஒரு ஆச்சரியமான சம்பவம் நாம் பார்க்கிற பொழுது, அதை கேட்கிற பொழுது சுபஹானல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிற ஒரு வழிமுறை. அல்லாஹ் அந்த சொல்லை பயன்படுத்தி இந்த சம்பவத்தை, இஸ்ரா என்ற சம்பவத்தை சொல்ல தொடங்குகிறான் என்றால் இது ஒரு அதிசயமான பயணம் என்பதை சொல்ல வருகிறான். கனவிலே நடந்தது என்று சொன்னால் கனவிலே நடந்தது என்பது ஒரு அதிசயம் அல்ல. நான் இங்கிருந்து அமெரிக்கா சென்று, அமெரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்கா சென்று, ஆப்பிரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா சென்று, அப்படியே அரபு கன்றிக்கு சென்று அங்குள்ள எல்லா நாடுகளையும் எல்லா ஊர்களையும் எல்லா பகுதிகளையும் பார்க்க வேண்டிய இடங்களை எல்லாம் பார்த்துவிட்டு திரும்பி நான் சென்னைக்கு திரும்பி விட்டேன். ஆனால் கொஞ்ச நேரத்தில், சில மணி நேரம் அல்ல, சில நிமிடம், சில நிமிட நேரத்தில், மணி துளிகளில் நான் சென்று திரும்பிவிட்டேன் என்று சொன்னால் நீங்களும் எல்லோருமே இதை நம்ப மாட்டோம் இல்லையா? நம்ப மாட்டீர்கள். இது எப்படியா சாத்தியம் என்றுதான் கேள்வி கேட்பீர்கள். ஏன்னா இது ஒரு அதிசயம், இப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை, இப்படி நடப்பதற்குண்டான முகாந்திரமே இல்லை. அதை போலத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் மேற்கொண்ட பயணம் கிட்டத்தட்ட ஒட்டகத்தில் அல்லது குதிரையில் அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் போவதற்கு ஒரு மாசம், வர்றதுக்கு 2 மாசம் ஆகும். அந்த அளவிற்கு தூரத்தில் இருக்கிற அந்த பயணம் மட்டுமல்ல, அதற்கு பிறகு வானங்களை கடந்து சித்ரத்துல் முன்தஹாவை அடைந்து சொர்க்கத்தை பார்த்து நரகத்தை பார்த்து அதையும் கடந்து இயராஜ் என்ற அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடமில்லாத அந்த இடத்திற்கு, காலமில்லாத ஒரு காலத்திற்கு சென்று காலத்திற்கு அப்பாற்பட்ட இடத்திற்கு அப்பாற்பட்ட அல்லாஹுவை சந்தித்து அளவலாவை பேசி பெற வேண்டியதை பெற்று திரும்பினார்கள். கொஞ்ச நேரத்துல, கண் இமைக்கும் நேரத்துல என்று சொல்லுகிற பொழுது, அல்லது இப்படி ஒரு பயணம் நடந்தது என்று சொல்லுகிற பொழுது, கனவு நிகழ்ச்சியா இருந்தா யாருமே மறுக்க மாட்டாங்க, மறுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நானும் கூட தான் கனவுல அமெரிக்கா போலாம், ஆஸ்திரேலியா போலாம், ஆப்பிரிக்கா போலாம், எங்கேயும் போகலாம், போயிட்டு நம்ம தூக்கத்திலேயே திரும்பி வந்துடலாம் இல்லையா? கொஞ்ச நேரத்துல உலகத்தையே சுற்றி விட்டு கூட வந்து விடலாம். அப்படி ஒரு கனவு கண்ட அப்படின்னு சொன்னா இதுல என்ன சொல்வதற்கு இருக்கிறது என்று நீங்கள் கேட்பீர்கள்.
ஆனால் இந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது மக்கத்து காபிர்கள் சிரித்தார்கள், ஏளனம் செய்தார்கள், கேலி செய்தார்கள், நம்ப மறுத்தார்கள் என்றால் அவர்கள் ஏன் நம்ப மறுத்தார்கள், ஏன் அவர்கள் சிரித்தார்கள் என்றால் இது கனவு நிகழ்ச்சி அல்ல, நினைவிலே விழிப்பிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி என்பதால் தான் அவர்கள் நம்ப மறுத்தார்கள் என்பதை இந்த பயணம் ஆத்மார்த்த ரீதியில் நடந்த பயணம் அல்ல, பௌதீக உடலோடு மேற்கொண்ட பயணம், விழிப்பிலே நடந்த ஒரு பயணம் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முஹானி வீட்டிலே வந்து திரும்பி இறங்கி அங்கிருந்து துண்டை போட்டு வெளியில போறாங்க. அவங்கள்ட்ட முதல்ல சொல்றாங்க, இந்த மாதிரி நான் போயிட்டு வந்துட்டேன். சகோதரி அவங்க முஸ்லிம் ஏற்றுக்கொண்ட பெண்மணி, நான் இதை போய் சொல்ல போறேன்னாங்க. தடுத்தாங்க, போகாதீங்க, சொல்லாதீங்க, கேலி செய்வாங்கன்னு சொல்றாங்க. அப்படியே போய் அவர்கள் எனக்கு வந்த செய்தியை, எனக்கு சொல்லப்பட்ட செய்தியை யாரும் என்னை பொய்யாக்குவார்கள் என்பதற்காக வேண்டி இதுவரைக்கும் நான் சொல்லாமல் இருந்ததில்லை, எனவே இதையும் நான் சொல்லாமல் இருக்க போவதில்லை என்று சொல்லி அங்கே சென்று முதலிலே அபூஜஹலுக்கு சொன்னார்கள். அவன் சிரித்தான். அங்கு ஒரு காபிர்களுக்கெல்லாம் சொன்னார்கள். சில பேர் தலையிலே கை வைத்துக் கொண்டார்கள், சில பேர் சத்தம் போட்டார்கள், கூச்சல் போட்டார்கள். நம்ம சாதாரணமா சொல்லுவோம்ல, ஆட்டை கடித்து மாட்டை கடித்து, இப்போ மனுஷனையே கடிக்க வந்துட்டான் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மனுஷன் அதை சொல்லி இதை சொல்லி கடைசியில இப்படி நம்ப முடியாத, நம்பவே முடியாத, நம்புவதற்கு வாய்ப்பே இல்லாத ஒன்றை அல்லவா இவர் சொல்கிறார், காதுக்கு பூ சுத்துறாரு, அல்லது நம்மளை எல்லாம் மடையனாக்குறாரு என்பதை போன்ற பார்வை, வாயாட பொய்யாக்கி கேலி செய்த அந்த சம்பவம் வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது. இதுவெல்லாம் எதை காட்டுகிறது? இது கனவு நிகழ்ச்சி அல்ல, உடலோடு மேற்கொண்ட பயணம் என்பதை. எல்லோரும் சித்திகுல் அக்பருக்கு அனுப்பினார்கள், ஆள் அனுப்பினார்கள். அபூபக்கர் சித்திக் நாயகத்துக்கு போய் கூட்டுவா, அவர் தான் ரொம்ப தோழர், இதை சொன்னா நம்புறாரு, அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அந்த நேரத்துல அவங்க இல்ல சொல்லி அனுப்பினார்கள். இந்த மாதிரி உன்னோட சாஹிப், உன்னுடைய தோழர் சொல்கிறார், என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரே இரவுல இங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் போயிட்டு வந்துட்டாராம், திரும்பிட்டாராம், இது நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அவர் சொல்லி சொன்னாரா? சொல்லிருக்க மாட்டாரேன்னாங்களாம். இல்ல சொன்னாரு. அப்படி சொல்லி இருந்தால் லைன் கால ரசதக, அப்படி சொல்லி இருந்தால் அது உண்மைதான் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதோடு நிறுத்தாம இன்னொன்றையும் சொன்னாங்க. அவர்கள் லைன் கால மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் என்னை கொண்டு செல்லப்பட்டது என்று மட்டும்தான் சொல்லியிருக்கிறார்கள். மேராஜை பற்றி இன்னும் வாய் திறக்கவில்லை. ஆனால் சித்திகுல் அக்பர் சொல்கிறார்கள், லைன் கால உரிஜ பி இல ஸமா, அதை தாண்டி வானத்தின் பக்கம் மேராஜனுடைய பயணமும் எனக்கு ஏற்பட்டது, விண்ணுலக பயணமும் எனக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பயணத்திற்கும் என்னை அல்லாஹ் அனுப்பி கொண்டு சேர்த்தான் என்று அவர்கள் சொன்னாலும் கூட, இன்னும் சொல்லல, அப்படி சொன்னா கூட நான் நம்புவேன், அது உண்மைதான் என்று சித்தீக்குல் அக்பர் அவர்கள் தனது ஈமானுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். அந்த சம்பவத்தில் இருந்துதான் அவர்களுக்கு பேர் சித்தீக் என்று வந்தது. எதை சொன்னாலும் நம்பக்கூடிய ஈமானில மிக உறுதியான ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய நபிமார்களுக்கு அடுத்த ஸ்தானம் சித்தீக்கினுடைய ஸ்தானம். அந்த ஸ்தானத்திலே அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த சம்பவம் தான் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. காபிர்கள் ஏற்க மறுத்தார்கள் என்பதல்ல, ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களே சில பேரு முர்த்தத்தா போயிட்டாங்க. நவுது பில்லா, இது என்ன எப்படி இருக்கு, அது எப்படி நம்புறது, நம்புற மாதிரியே இல்லையே என்று சில பேர் ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களும் கூட இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு சம்பவம் என்பதை நாம் இந்த இடத்துல நிறுத்தி யோசிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுவேன். அதாவது அல்லாஹ் ஏன் இஸ்ரானுடைய பயணத்தை மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் கூட்டி சென்று அங்கிருந்து ஏன் வானத்திற்கு கூட்டி சென்றான் என்றால், எடுத்த உடனே இந்த செய்திக்கே அவர்கள் கேலி செய்கிறார்கள், நம்ப மறுக்கிறார்கள். நான் வானத்திற்கு அழைத்து செல்லப்பட்டேன் என்று சொன்னால் நம்ப மாட்டாங்கிறது மட்டுமல்ல, ஒரு செய்தியை சொன்னா அந்த செய்தி சரியா சரியில்லையா, இது பொய்யா உண்மையா, உண்மையா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று தரவுகளை பார்த்து அதை பற்றி அலசி ஆராய்வதற்கான வாய்ப்பு இருக்க வேண்டும். வானத்திற்கு போனேன், சொர்க்கத்தை பார்த்தேன், நரகத்தை பார்த்தேன்னா அது உங்களோட வச்சுக்கோங்க, நீங்க போனீங்கிறத நாங்க எப்படி நம்ப முடியும் என்று ஈஸியா மறுத்துருவாங்க. ஆனா பைத்துல் முகத்தஸுக்கு போனேன் என்று சொல்லும் பொழுது அங்கிருந்த எல்லோருமே அநேகமாக பைத்துல் முகத்தஸுக்கு சென்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார். வியாபார நிமித்தமாக சிரியா தேசத்திற்கு பலமுறை பயணம் மேற்கொண்டவர்கள். எனவே அவர்களுக்கு பைத்துல் முகத்தஸை பற்றி தெரியும். எனவே கேட்கலாம், போனீங்களே அது எப்படி இருந்துச்சு, அந்த பள்ளிவாசல் எப்படி இருந்துச்சு என்று கேட்டால் பதில் சொல்லக்கூடிய நிலையில் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பதில், இவர்கள் பார்த்த அந்த காட்சி, இவர்கள் ஏற்கனவே பார்த்திருந்த அறிந்திருந்த அந்த செய்தியோடு அது ஒத்து போனால் நம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எடுத்தவுடனே மேராஜுக்கு நான் போனேன், நேர மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து வானத்திற்கு அல்லாஹ் கூட்டி சென்றான் என்று சொன்னால் விசாரிப்பதற்கு, விசாரித்து தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். எனவேதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதலிலே இஸ்ரா என்ற பயணத்தை மக்கா டு ஜெருசலம் பைத்துல் முகத்தஸ் என்ற பயணத்தை அல்லாஹ் தஆலா அமைத்து கொடுத்தான். அதற்கு பிறகு அடுத்தடுத்த கட்டங்களில் அந்த பயணத்தை தொடரச் செய்தான். இந்த பயணத்துல சொல்லப்பட வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், காபிர்கள் மறுத்தார்கள், சில முஸ்லிம்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். ஆனாலும் கூட இந்த பயணம் உண்மையான பயணம்தான், இந்த பயணம் சத்தியமானதுதான் என்பதை முஸ்லிம் அல்லாதவர்கள் நம்புகிற ஒரு வாய்ப்பு இதிலே கிடைத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 6ல எல்லா அரசர்களுக்கும் தான் ரசூல் என்பதை குறித்த கடிதங்களை எழுதினார்கள். அப்படி கடிதங்களை எழுதுகிற பொழுது நீண்ட வரலாறு. ரோமாபுரியனுடைய சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ் ராஜாவுக்கும் கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதத்தை பிரித்து பார்த்த அந்த ஹெராக்கல் என்று சொல்லப்படுகிற அந்த ஹெர்குலிஸ், அந்த கடிதத்திலே சொல்லப்பட்ட அந்த நபி அவரை பற்றி விசாரிக்க வேண்டும். மக்காவில் இருந்து அரபு தேசத்திலிருந்து யாராவது இங்கு வந்திருக்கிறார்களா, அவர்களை அழைத்து வாருங்கள், அவர்களிடத்தில் நான் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி, அந்த நேரத்திலே அபூ சுஃபியானுடைய தலைமையில் ஒரு வியாபார கூட்டம் ஷாம் தேசத்திலே வந்திருக்கிறது. யார் அந்த அபூ சுஃபியான்? காபிர்களுடைய போர்ப்படை தளபதி. இதுவரைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அந்த காபிரை அழைத்து, அவருடைய தலைமையில் வந்திருக்கிற அந்த வணிக கூட்டத்தை அழைத்து அவரிடத்திலே இந்த கடிதத்தை பற்றியும் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற நபியை பற்றியும் விசாரிக்கிறார் ஹெர்குலிஸ் ராஜா, ரோமாபுரியினுடைய சக்கரவர்த்தி. ரிவாயத்துகளிலே தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அப்படி விசாரிக்கிற பொழுது அபூ சுஃபியான் சொல்கிறார், நீண்ட சம்பவம், புகாரில நீண்ட ஹதீஸ் வருகிறது. அதுல அவர் சொல்கிறார், எதையாவது ஒண்ணு அடிச்சு விடலாம் அப்படின்னு எனக்கு மனசு சொல்லுது. ஏன்னா ரசூலுல்லாவை பத்தி ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா கொஞ்சம் பொய் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு வருது. ஏன்னா அவர் வரலாற்றுல சொல்ல வேண்டும் என்றால் எல்லாம் உண்மையாத்தான் இருக்குது. ஆனா உண்மையை மட்டும்தான் சொல்ல முடிந்தது என்னால். ஏனென்றால் நான் பொய் சொன்னால் ஒரு வேளை அது ஹெர்குலிசுக்கு தெரிந்து விட்டால் எனக்கு இப்ப இருக்கிற மரியாதை போய்விடும். அதனால பொய் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. ஒரே ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு, ரெண்டு வாய்ப்பு கிடைத்தது. அதிலே ஒரு வாய்ப்பை குறித்து சொல்கிறார். எல்லாம் சரிதான், அவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்க, அது பொய் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன் என்று சொல்லி இந்த இஸ்லாம் பயணத்தை குறிப்பிடுகிறார். அவர் எங்களிடத்துல ஒரு செய்தி சொன்னார். மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸிற்கு வந்து இரவோடு இரவாக வந்து இரவிலேயே மக்காவுக்கு திரும்பி விட்டாராம். இப்படி ஒரு செய்தியை சொல்கிறார். இது எப்படி சாத்தியப்படும்? 2 மாசம் ஆகும் போய் திரும்புறதுக்கு. அப்படிப்பட்ட அந்த நீண்ட பயணத்தை கொஞ்ச நேரத்திலேயே, ஒரே நாளில கொஞ்ச நேரத்திலேயே அது செய்து முடித்து விட்டு திரும்பி விட்டார் என்று சொல்லுகிற பொழுது அது நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு இழுத்து விட்டுட்டார். ஆமா, அது எப்படி முடியும்? மக்காவில் இருந்து இங்க வர்றதுக்கு இவ்வளவு தூரம் இருக்கும் பொழுது எப்படி கொஞ்ச நேரத்துல ஒரே நாள்ல வருவதற்கு வாய்ப்பு இல்லையே என்று அவரும் சொல்லிவிட்டார். அப்படி சொல்லி முடித்த பிறகு அவருக்கு அருகிலே இருந்த ஒரு குரல் கேட்கிறார். அந்த நேரத்துல அந்த பள்ளிவாசல் கிறிஸ்தவர்களுடைய கண்ட்ரோலிலே இருக்கிறது. ஹெர்குலிஸ் ராஜா ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். அப்பொழுது அங்கே இருந்த தலைமை பாதிரி, வேதங்களை கற்றறிந்த ஒரு ஆலிம், நம்முடைய பாஷையில சொல்வதாக இருந்தால் ஒரு ஆலிம், அவர் சொல்கிறார், அந்த இரவு அது எந்த இரவு என்று எனக்கு தெரியும் என்று சொல்கிறார்.
உடனே அங்கே நிசப்தம் ஏற்படுகிறது. எதை சொல்லி பொய்யாக்கலாம் என்று அபூ சுஃபியான் நினைத்தாரோ அது நடந்தது. அந்த எப்ப நடந்துச்சு என்பதை அவர்களுடைய தரப்பில் இருந்து அதை மெய்யாக்கக்கூடிய ஒருவர் இப்பொழுது வந்திருக்கிறார் என்பது அபூ சுஃபியானுக்கும் அதிர்ச்சி, ஹெர்குலிஸ் ராஜாவுக்கும் அவருக்கு என்னடா இது என்று அவர் அதிசயித்து நிற்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், எப்பொழுதுமே நான் வீட்டுக்கு செல்கிற பொழுது இரவில பள்ளிவாசலுடைய வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்கிற பொழுது எல்லா கதவையும் மூடிட்டு தான் போவேன். அதே மாதிரி நான் அன்று ஒரு இரவு, அந்த இரவில எல்லா பள்ளிவாசலை கதவையும் மூடிவிட்டேன். பைத்துல் முகத்தஸுடைய கதவை எல்லாம் மூடிவிட்டேன். மூடிவிட்டு கடைசியாக மெயின் கதவை பூட்டுவதற்கு வருகிற பொழுது அந்த கதவை என்னால பூட்ட முடியல. நானும் எவ்வளவோ இழுத்து பார்க்கிறேன், முயற்சித்து பார்க்கிறேன், ஆனால் பூட்ட முடியவில்லை. அங்கிருந்த மற்றவர்களையும் அழைத்து உதவிக்கு அழைத்தேன், நகரவே இல்லை. மலையை நகர்த்துற மாதிரி அவ்வளவு பாரமாக இருக்கிறது. சரி, இரவாகிவிட்டது. நாளை காலையில ஆசாரியை கூப்பிட்டு தச்சனை கூப்பிட்டு ஏதாவது பார்த்துக்கலாம். ஏன்னா இது இருக்கிறத பார்த்தா ஏதோ அந்த பில்டிங்கினுடைய கட்டடத்தினுடைய சுமை அதுல இந்த சட்டத்துல இறங்கி இருக்கிறது, அதனால் நகரவில்லை. எனவே நம்மால் முடியாது, காலையில் பார்த்துக் கொள்ளலாம் என்று நான் சென்று விட்டேன். மறுநாள் காலையிலே ஃபஜ்ருடைய நேரத்திலே அதிகாலையில் நான் எப்போதும் போல பள்ளிவாசலுக்கு வருகிறேன். அப்படி வருகிற பொழுதும் அப்பொழுது பூட்டாமல் சென்ற காரணத்தினால் அந்த பள்ளிவாசல் திறந்தே, அந்த கதவு திறந்தே இருந்தது. ஆனால் அங்கே ஒன்றை பார்த்தேன். அங்குள்ள பாறையில ஒரு துளை போடப்பட்டிருக்கிறது. பாறையிலே துளை போடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து நான் விளங்கிக் கொண்டேன், இன்று இரவு யாரோ ஒரு VIP, யாரோ ஒரு நபி இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்த அந்த வாகனத்தை தான் இந்த துளை போட்டு அதிலே கட்டி வைத்திருக்கிறார்கள். அதுதான் இந்த துளை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு கதவை பூட்டியிருந்த அந்த கதவை இழுத்த பொழுது சாதாரணமாக வந்தது. அப்படி என்றால் அன்று நபி, ஏதோ நபி வந்திருக்கிறார்கள், பல முக்கியமான அல்லாஹ்வுடைய நேசர்கள் நபிமார்கள் இன்று வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் வருகிறார்கள் என்பதற்காக, அவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த கதவு பூட்ட முடியாமல் ஆகிவிட்டது என்பதை என்னால் விளங்கிக் கொள்ள முடிந்தது. அந்த இரவு, அது எந்த இரவு என்று எனக்கு தெரியும் என்று சொன்னபோது அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரி. அந்த கிறிஸ்தவ பாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நம்முடைய பாணியில் பாஷையில் சொல்வதா இருந்தால் ஒரு காஃபிர். அவர் சாட்சி சொல்கிறார், அப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கான முகாந்திரம் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, அதற்கான ஆதாரம் இருக்கிறது. அந்த இரவு என்ன நடந்தது என்பது, எப்பொழுது நடந்தது என்பது எனக்கு தெரியும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த அதிசயமான நிகழ்ச்சிக்கு குர்ஆன் சாட்சி என்பது மாத்திரமல்ல, ஹதீசுகள் ஆதாரம் இருக்கிறது என்பது மாத்திரமல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட ஏற்றுக்கொள்கிற ஒரு ஆதாரபூர்வமான ஒரு சம்பவம் தான் இஸ்ரா மிஅராஜினுடைய சம்பவம். இந்த சம்பவத்துல பல்வேறு செய்திகள் இந்த உம்மத்திற்கு சொல்லப்பட்டது. இந்த உம்மத்திற்கு பல்வேறு அனுபவங்கள் கிடைத்தது. இந்த உம்மத்திற்கு பல்வேறு வகையான பாக்கியங்கள் கிடைத்தது. சங்கைக்குரிய பெருமக்களே, நோன்பு கடமையாக்கப்பட்டது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக, ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டது, ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது, இப்படி பல்வேறு கடமைகள் நமக்கு கடமையாக்கப்பட்டது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாகத்தான். ஆனால் மூன்று விஷயம் நேரடியாகவே அல்லாஹ்வே ஜிப்ரீல் துணை இல்லாமல் நேரடியாகவே ரசூலுல்லாஹுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில அதை கடமையாக்கினான். அந்த மூன்று விஷயம் என்னது என்பதை குறித்தும் இன்னும் பல்வேறு செய்திகளை குறித்தும் இன்ஷா அல்லாஹ் இந்த இரவு நடைபெற இருக்கிற மிஅராஜினுடைய சிறப்பு பயானில அதை பற்றி பேசப்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த இரவு லைலத்துல் மிஅராஜ், மிஅராஜுடைய புனிதமான இரவாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய இந்த குராசானி பீர் பாபா மஸ்ஜிதுல இஷா தொழுகையை தொடர்ந்து கொஞ்ச நேரம் பயான் நடைபெறும். அதை தொடர்ந்து திக்ர் மஜ்லிஸ் நடைபெறும். அதற்கு பிறகு சிறப்பான ஒரு துஆ ஓதப்படும். அனைத்திலும் நீங்கள் கலந்து இந்த புண்ணியமான இரவில் பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று நான் சொல்லிக்கொண்டு இன்றைய ஜும்ஆவுடைய வசூல்.